இந்த உள்ளத்தை ஒரு மனிதன் பரிசுத்தமாக தூய்மையாக வைத்திருந்தால் அவன் நிச்சயமாக வெற்றி பெறுவான். உள்ளத்தை ஒரு மனிதன் கரைபடிய செய்துவிட்டால் நிச்சயமாக அவன் தோல்வி அடைவான். இது அல்லாஹு தஆலா சாதாரணமாக சொல்லாமல் அல் குர்ஆனில் 11 தடவைகள் திரும்ப திரும்ப சத்தியம் செய்துவிட்டு சொல்கிறான். வஷ்ஷம்சி வதுஹாஹா வல் கமரி இதா தலாஹா வன்னஹாரி இதா ஜல்லாஹா வல்லைலி இதா யக்ஷாஹா வஸ்ஸமாஇ வமா பனாஹா வல் அர்தி வமா தஹாஹா வனஃப்ஸின் வமா சவ்வாஹா ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வதக்வாஹா கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா. யார் தன்னுடைய உள்ளத்தை பரிசுத்தமாக வைத்திருக்கிறாரோ அவர் நிச்சயமாக வெற்றி பெறுவார். வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா. உள்ளத்தை கரைபடிய வைக்கிறவர் நிச்சயமாக தோல்வி அடைந்தார். இந்த கருத்தை அல் குர்ஆனின் பல இடங்களிலே அல்லாஹு தஆலா சொல்கிறார். நாம் வெள்ளிக்கிழமைகளில் ஜும்ஆ தொழுகையில் ஓதுகிற சூரத்துல் அஅலாவில் கத் அஃப்லஹ மன் தஸக்கா, யார் தஸ்கியாவோடு தன்னுடைய உள்ளத்தை வைத்துக் கொள்கிறாரோ அவர் நிச்சயமாக வெற்றி பெற்றார். அதே போன்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட ஒரு துஆவை பதிவு செய்கிறார். அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள், வலா துஹ்ஸினி யௌம யுபஅஸூன், யா அல்லாஹ், மக்கள் எழுப்பப்படக்கூடிய அந்த நாளில் என்னை இழிவுபடுத்தி விடாதே. இப்போ மறுமையில் அரசாத்துல் கியாமாவில் என்னை நீ இழிவுபடுத்தி விடாதே. ஏனென்றால் யௌம லா யன்ஃபஉ மாலுன் வலா பனூன், அந்த நாளில் பொருளாதாரமும் எந்த பயனும் தராது, பிள்ளை குட்டிகளும் எந்த பயனையும் தரமாட்டார்கள். யா அல்லாஹ், மக்கள் எல்லோரும் எழுப்பப்படக்கூடிய அந்த நாளில் நீ என்னை இழிவுபடுத்தி விடாதே. அந்த நாளில் பொருளாதாரமோ பிள்ளைகளோ எந்த பயனையும் தரமாட்டார்கள். இல்லா மன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம், யார் தூய்மையான சாந்தமான உள்ளத்தோடு வருகிறாரோ அவரை தவிர. இப்போ உள்ளம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும்.